உது ஒரு கதை இந்த எங்களுடைய ஆக்கள்கிட்ட அஞ்சு படம் ரிலீஸ் பண்ண குறும்படம் அந்த படம் பார்க்க வந்துனாங்க இந்த படம் பார்த்து அவ்வளோ சந்தோஷமாகவும் அவ்வளோ எனர்ஜியாகவும் இருந்தது இந்த படம் எப்படி இருந்தது அல்லது என்ன மாதிரி இருந்தது படத்தில் இருக்கிற சில சில கட்டங்களை போட்டுக்கிறேன் அத்தோட படம் பார்த்தாக்கள்கிட்ட பார்க்க பார்த்தாக்கள் என்ன கருத்து சொல்லினோம் போட்டு போட்டுக்கிறேன் பாருங்கோ இப்போ சொல்கிறேன் இந்த படத்தை பார்க்காம மிஸ் பண்ணாங்கள் உண்மையாக பாவம் நீங்கள் அவ்வளவு திரமான படம் இந்த படத்தின் ஸ்டோரியை போட்டுடுறேன் எங்கேயோ ஒரு நாள் இல்லை உப்பியோ ஒரு நாள் இந்த படம் ரிலீஸ் பண்ணுவாங்க அந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கோ ஜெர்மனில் இப்போ இருபத்தி எட்டாமேன்னு ஜெர்மனில் இருபத்தெட்டாந்தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க அந்த டீட்டெயிலே நான் அதை போட்டுடுறேன் ஜெர்மனில் போடுற ரிலீஸை யூரோப்பில் எடுக்கிற ஜெர்மனுக்கு ஜேர்மனுக்கு இந்த படத்தை போய் ஜெர்மனில் கண்டிப்பாக பாருங்கோ அல்லது வேறு நாடில் எடுக்கிறீங்களா இருந்தாலும் சியா பண்ணுங்க யூரோப்பில் உள்ள அவளுக்கு இந்தியா மிஸ் பண்ணாக்கள் இந்தியாந்து டிக்கெட் போட்டு ஜெர்மனில் போய் பார்த்தா கூட அவ்வளவுக்கு பெருமதி எம்மவர் படம் அவ்வளவு பெருமதியா இருக்கு வாங்கோ என்னென்ன நடந்தது போட்டு வரும் நான் என்னோட 어? Yep. Yep. மணிக்கு போயிட்டா கருத்து போயிருக்கா சரி என்ன சமைக்கிறீங்க முதல்ல ஸ்பெகட்டி பொன்னியா செய்வேன் யா நீங்க போய் மேல வாங்க அம்மா செய்து வைக்கிறேன் உங்களை அப்பா யாரையும் சாந்தி இருக்கவும் மாட்டார் இருக்க விருப்பமும் இல்லையா அவருக்கு சரிமா எனக்கு விளங்குது ஆனால் அப்பாட்ட கதைச்சு எப்படியாவது அவர் கன்வின்ஸ் பண்ணலாம்னு பார்த்தேன் ஆனால் அவர் கேட்கிற மாதிரியே இல்லை நீங்க தான் எப்படியாவது அவரோட கதைச்சு அவர் கன்வின்ஸ் பண்ணணுமா ப்ளீஸ் I bought this too. You know what I mean? My new collection. Ali bhai jawanite. Sundar sama dekh raha hu.

அவங்க வாழ்வாதாரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா அதெல்லாம் தெரியாம அந்த காசை கடவுள்க வந்துருக்கீங்களே என்ன மனுஷனடா உங்களுக்கு நியாயமாடா அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது உங்களோட என்ன எல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன் நீங்கள் ரெண்டு மாசமா காசு போடவே இல்லை அதிலேயே நீங்கள் அந்த கிரவசுன்னு படிய நானே டெலிவரி எல்லாம் செய்யற உண்ட காசு எல்லாம் அவன் அக்கௌண்ட்டு தானே போடுறேன் நான் ஏதோ கண்ட படிகள் விசா இல்லாமல் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி என் நம்பரை கொடுத்த டேய் அப்போ அவன் தான் டைவ் உனக்கு காசு கொடுக்காம வந்துட்டு இருந்திருக்கான் அப்போ அவன் இஷ்டம் கூட தான் நம்ம இருக்கணும் உழைக்கிறவங்க ரத்தத்தை உறிஞ்சாதீங்கடா நீ இன்றைக்கு அவனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ஓகே பாய் சரி என்னடா குருவி பேர் என்னடா உடைய உண்மையான பேர் என் பேரு வேலு ஃபேன் குருவி படத்துல தளபதியோட பேரு வேலு அது இருங்கண்ணா குருவி வேலை ஆயிட்டுண்ண என்ன தளபதி பேர் வச்சிருக்கிற நானும் காதல் தான் எங்கள் மேலேயும் எங்கள் மக்கள் மேலேயும்

பிரபலை வருங்குதா கலை பண்பாடு கலாச்சாரம் எதுவுமே இல்லாம திருப்பி மேல குஜங்கா போயிரு என்ன நாங்க புக்கு படிக்கணும் அவ்வளவுதானே அதான் இவ்வளவு புக்குல வச்சிருக்கீங்களா ஏதோ ஒரு புக்க அப்படி என்ன அறிவு வருது சரிதான் நாங்கள் வந்து முட்டாளில் புத்தாங்க தாங்க நாங்களும் படிக்க மாதிரி என்னென்னாலும் செய்யுங்க ஆளை முடிஞ்சு செய்வோம் அண்ணா நாங்க படிக்கிறோம் நீங்க குடிக்கிறத நிப்பாட்டுங்கண்ணா நீங்கள் அக்கா வணக்கம் எப்படி இருக்கு படம் படங்கள் எப்படி இருந்தது நல்லா ஓகே நன்றி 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 வணக்கம் படம் எப்படி இருக்கு படங்கள் எல்லா படம் நல்லா இருக்கா நல்லா இருக்கா ஓகே படம் எப்படி என்ன இருந்தது நல்லா இருக்கா நம்பி எங்களுக்கு இந்த படத்தை பார்க்கலாமா ஆ நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா கண்டிப்பா அண்ணன் எப்படி இருந்தது

படம் எப்படி இருக்கு இங்கே வாங்க ஜங்ஸ் சார் இங்கே வாங்க இங்கே வாங்க இங்க வாங்க படங்கள் எப்படி இருக்கு சொல்லுங்க உங்கள் படத்தின் காலத்தில் ரொம்ப நல்லா இருக்கா பிடிச்சிருக்கா ஆ இப்படி படங்கள் நிறைய வந்தால் நீங்கள் வருவீங்களா பார்க்க கண்டிப்பாக நீங்கள் என்ன மாதிரி ஆ பரவணுமா ஓகே சூப்பர் அண்ணா எப்படி இருக்கு படம் அண்ணா பிடிச்சிருக்கா ஓகே வாங்க படமும் எப்படி இருக்கு ஓகே அண்ணா வணக்கம் அஞ்சு படத்தை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டு போங்க ப்ளீஸ் இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணுவே இல்லை சவுண்ட் ஆக்டிங் ஸ்பெஷலி ஜெயந்திங் அண்ட் பகல் பட் அது உரப்பூர்வத்துக்கு அங்கே ஒன்றுமே எனக்கு தெரியலை ஒவ்வொரு மூவிலையும் வி லேர்ன் சம்திங் வரும் படம் போல் சினிமா போல் இல்லை மூவி வாங்க ஹாண்டிச்சு வாங்க நீங்க வேண்டி எப்படி சுப்பரா நடிச்சிருந்த நீங்க மற்ற படம் ஊடக படம் நல்லா இருந்தோம் மற்ற படமும் நல்லா இருந்தது நல்லா வாங்க இவர் தான் பிறவழி அங்க அங்கட சுமன் சுமன் எப்படி படம் எப்படி இருக்கிறாப்பா ரெட் ஃபெஸ்டிவலுக்கு வந்து படங்கள் உண்மையில வந்து படங்களுக்கு அப்பால அந்த தொங்கல்ல இருந்து நீங்க இங்க வந்ததுக்கு நன்றிடாப்பா சரி குடும்பம் வந்ததுக்கு ஜெர்மனி நீங்க வாங்கும் இந்த படம் பாத்துறீங்களா படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஓகே உங்களுக்கு பிடிச்சிருக்கா

لا سنول لا نيو كومبليير فور لير نيو تي مورل அப்படி வாங்க தென்னிந்தியா தமிழ்நாட்டுதான் கேட்கணும் வாங்க எங்க ஈழ தமிழற்ற படம் எப்படி இருக்கு நீங்க ஒரு தமிழ்நாட்டு அப்படின்னு சொல்லுங்க

அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரீன் பிளே எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க அதேமாதிரி இது பெரிய ஓப்பன் அதாவது இந்த இலங்கை தமிழர் ஏன்னா இந்த உங்கள்ட்ட விரிவாக இருள தமிழக படத்தை ஒரு தமிழ்நாட்டில் இருந்த ஒரு தமிழர் வந்து நீங்கள் பார்க்குறன்றது தமிழ்நாட்டு தமிழ் பார்க்குறது எங்களுக்கு பெருமையாக இருந்தால் எங்களுடைய ஆக்கள் அதில் ஒரு இவங்க பெருசாக எடுக்க மாட்டாங்க அப்படி சொல்கிறாங்க இப்போ நீங்கள் அதையும் தாண்டி தமிழ்நாட்டில் இருந்து வந்தவங்க படத்தை பாருங்கன்றது பெருமையாக இருக்கு எங்களுக்கு இல்லை கண்டிப்பாக அதுக்கு வந்து நான் போடுறேன் ஏன்னா நானும் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறதுனால அது என்னால் உணர முடியும் செல்லியன் எடுத்தாங்க என்னால் மிச்ச டேரக்டர்கள் ஏதாச்சும் ஒரு இன்வால்வில் வந்து இந்திய சமூகத்தில் தமிழ் மக்கள் வந்து அதில் இணைஞ்சிருப்பாங்க ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு இனம் மக்கள் எடுத்தது அது இல்லாமல் அவங்களோட கதை எழுத்து நடிக்க இதெல்லாம் பார்க்கும்போது எனக்குனோ இப்போ இந்த தமிழகத்தில் இருக்கிற இந்த படத்துக்காக இப்போ எதுவும் எடுக்க போது பெரிய மார்த்த வித்தியாசமும் இல்லாமல் தான் இருக்கும் இது சிறந்த ஒரு போச்சினிங் பார்க்குறது என்ன சொல்லணும்னா இதுதான் கேட்வே கண்டிப்பாக அவங்க இன்னும் சிறந்த படம் தமிழகத்துக்கு நிகரான ஒரு படம் கண்டிப்பாக எடுப்பாங்க படம் முடிஞ்சும் படம் முடிஞ்சும் வெளியில நின்று எல்லாம் அந்த படத்தை பற்றி தான் காட்சி நிற்கிறாங்க எவ்வளவு ஜங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க பாருங்க வெற்றி பெற்றிருக்கு வணக்கம் கீர்த்தி இங்க வாங்க கீர்த்தி இங்க வாங்க நீங்கள் இந்த கீர்த்தி இங்க வாங்க கீர்த்தி இங்க வாங்க கதைங்க கீர்த்தி கேமராக்கு முன்னாடி வாங்க இவர் ஒரு படத்துக்கு பெரிய ஹெல்ப் பண்ண ஒரு ஆள் கீர்த்தி அப்படின் நண்பர் நண்பர்தான் அவர் கதை காட்டிக்கு நான் அவர் பெருமையாக சொல்லுவேன் உண்மையாக வாழ்த்துக்கள் கீர்த்தி வாழ்த்துக்கள்

சொல்ல முடியும் உம்மா நீங்கள் சொல்லுங்கள் அப்டி இந்த படம் இல்லை அது எங்களை அதிகமாக தொடர்பு கொள்ள வைக்கிறது இப்போ எங்களோட மொழியாடலோட அதேக்குள்ளே வந்து அதுக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்ப்ரீனில் பார்த்தீங்கன்னா உண்மையான குவாலிட்டி எங்களுக்கு தெரியலை வந்ததே வந்து ஒப்பன் டீ வந்து நடித்த மாதிரியே தெரியல அதுதான் அவங்க அதிகமாக இருக்கிறான் அதை அவருக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு வந்திருக்கு இன்னும் தொடரும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் ஃபைனான்சியலாகவும் சரி எமோஷனலாகவும் எங்கட ஊரில் நடக்கிற எங்கட தாய் நாட்டோட நாங்கள் எப்போயுமே கனெக்ட் ஆகியிருக்கணும் எங்கட கலாச்சாரத்தோடு அது இது ஏஜே தொடங்கினது ஒரு பெரிய முயற்சி எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் தான் இது மேலே கொண்டு வரும் கண்டிப்பாக கண்டிப்பாக மிக்க நன்றி மிக்க நன்றி ஜே வணக்கம் வணக்கம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணீங்கள் எப்படி வரவேற்பு மக்கள்கிட்ட வரவேற்பு மாதிரி உங்களோட கருத்து என்ன உண்மையாகவே நான் விழுத்துக்களை எதிர்பார்க்கல சப்போர்ட் பண்ணி இருப்பேன் எனக்கு நல்லா தெரியும் எப்போதுமே பேசுகிறது விட எனக்கு வேற காட்சிகளில் அதுக்கான கிடைக்கிற வரவேற்பு ரொம்ப உறுதியாக இருக்குது அது ஆழமாக இருக்கும் அந்த படம் அந்த அஞ்சு படம் ஓடினா அப்புறம் மக்கள் எது சொல்லி உங்களுக்கு நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க நிறைய பேர் இதில் ஃபாலோ பண்ணுங்க கிவ் பண்ணாதீங்க எந்த ரீசனுக்கு அவங்க கிவர் பண்ணாதீங்க என்ன ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்கே தமிழில் ஒரு படத்துக்கு பார்க்கிங்களேன் நல்லா இருக்கான்னு சொல்லி சொன்னவங்க எல்லாருமே எங்கென்ன படத்தில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எங்கே எங்கே பேச்சு எவங்கிட்ட கதையெல்லாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி சொன்னது நல்லா இருந்துச்சு அடுத்து குவாலிட்டி வைஸில் ஈக்குவலாகவே இருக்குது நல்லா இருக்கு எல்லாம் மனசால என்ன சொல்ல மக்களுக்கு எப்பவுமே கலையாளம் மட்டும்தான் எல்லா விடயத்தையும் இணைபடுவதற்கு இந்த படிப்புகள் மட்டும்தான் நாங்கள் இறந்த பிறகு அடுத்த ஜெனரேஷன் என்ன நடந்தது நாங்கள் எங்களுடைய அடையாளம் என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் அதை பின்பற்றதுக்கும் இந்த கலையாளம் மட்டும்தான் இயல்பு இந்த கலைக்கு உறுதுணையாகவும் ஒரு பாப்புலர் மீடியாவாக இருக்கிறது திரைப்படம் திரைப்படத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ புலம்பெய்து நாடு எடுத்துக்கொள்வோம் எல்லா பேரண்ட்ஸுமே ஒரு கம்யூசிக் இந்த பரதநாட்டியமாக இருக்கலாம் மிருதங்களாக இருக்கலாம் எல்லாருமே எல்லா கலைகளையும் பண்ண சொல்லி தங்களுடைய பிள்ளைகளை குடிக்கொண்டு போகிறாங்க இரவு பார்க்காம கஷ்டப்படலாம் ஆனா அதுக்கு பிறகு என்ன அவங்க எல்லாம் படை செய்கிறாங்க அடங்கிட முடியும் அதுக்கு பிறகு கொஸ்டின் மார்க் மட்டும்தான் காரணம் அதை வெளிப்படுத்துறதுக்கோ அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு அல்ல அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு எந்த ஒரு மீடியமும் இல்லை அதுதான் திரைப்படம் திரைப்படத்தில் எல்லாமே அடங்கும் அது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கலாம் பாட்டா இருக்கலாம் திரைப்படங்களா இருக்கலாம் பாட்டு எல்லாம் எல்லாமே அடங்கினதா ஒரு திரைப்படம் எனவே இந்த திரை உலகத்துக்கு நீங்க கொடுக்கணும் ஆதரவு என்று இந்த குறும்படங்கள் அடுத்த கட்டம் நீங்கள் என்ன செய்ய போறீங்க ஒரு சோஷியல் மீடியாவில் விட போறீங்களா அல்லது என்ன செய்ய போறீங்க இப்போ இதில் ஒரு குறிப்பிட்ட மக்கள்லாம் பார்த்து வைக்கணும் அல்லது ஒரு பே பண்ணி பார்க்குற சிஸ்டம் இதை இருக்குமா இது வந்து நாங்கள் எடுத்த இந்த இப்போ போட்டோ காரணம் எங்களுக்கு ரெட் அண்ட் பிங்க் ஃபெஸ்டிவல் லான்ச் பண்ணுவோம் லான்ச் பண்ணியிருக்கோம் இன்றைக்கு எவ்ரி இயர் ஒரு ரெட் அண்ட் பிங்க் ஃபெஸ்டிவலாக நடக்கும் அதுக்கு நாங்களே உதாரணமாக மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக மற்றவங்களுக்கு நாங்கள் முன் உதாரணமாக இருப்பட வேண்டியதுக்காக செய்யப்பட்ட நோயிஸ் ஆணி அடுத்து கட்டத்தில் இந்த திரைப்படங்கள் எல்லாம் சோஷியல் மீடியாவில டெல்லி பெரிய அதுலேயே இன்னும் நோக்கம் ஆஹ் கிடைக்கான எல்லா மக்களும் அதுதான் எல்லா மக்களும் கேட்டெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய வசதி இல்ல அப்ப ஓடிடி தளம் இங்கே நீங்கள் பதிவு செய்வீங்களா பே பண்ணி பே பண்ணுறதா இருந்தால் கூட எங்களை மக்கள் பே பண்ணி பார்க்கற தயாராக இருக்காங்க நான் உட்பட வேலை பழக்கம் அந்த எல்லா அவசியம் அப்படி ஒரு அந்த படங்களை கொண்டு வந்தா தான் அது உண்மையாக உதவியாக இருக்கும் வர முடியாத அல்லது வயதான இயலாம இருக்கிற வீட்டில் இருக்கிறாங்க அப்படியான இப்போ கோல் ஜூக்கியோட ஒப்பிட்டு பார்க்கலாம் அஞ்சு லட்சம் மக்கள் இருக்கு அப்போ கவுன்சில அண்டி உள்ள ஆக்கள்லாம் இடத்துக்கு வரவினா அப்போ நீங்கள் கொண்ட எல்லா இடத்துலையும் போடுவீங்களான்னு கேட்டாலும் அது சந்தேகம் தானே போட மாட்டீங்க இப்போ நீங்கள் ஓடிடி தளத்துக்கு இதை கொண்டு வந்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும் நிச்சயமாக கொண்டு வரும் இது ஒரு அடுத்த கட்டத்தை கொண்டு வரணும் தான் எங்கள்ட நோக்கம் இது திரைப்படத்தை திரை உலகத்தை எங்களுக்கான சினிமாவை ஒரு பிஸ்னஸ் ரீதியாக நான் கொண்டு வரணும்னு தான் எங்கள்